இந்த மாலை நேரத்தில் கேரக்டர் ஸ்டடி என்கிறதான அந்த பண்புகளை கட்டி எழுப்புதல் என்ற தலைப்பின் கீழாக பல பண்பாளர்களை நாம் பார்த்து வருகிறோம். அதிலேயே இன்றைக்கு தொடர்ந்து தானியேல், தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதர், தேவனுடைய தரிசனங்கள் சொப்பனங்களை பெற்று அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு மாமனிதர். அவர் எப்படியெல்லாம் ஆண்டவர் புற தேசத்திலே அந்நிய தேசத்திலே எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார் என்றதெல்லாம் நினைக்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கிறது. ராஜா கண்ட கனவை இவர் தேவனிடத்தில் வெளிப்பாடாக அந்த மறைப்பொருளை வாங்கி அவர் என்ன செய்தார் என்றால் அந்த ராஜாவுக்கு அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்தார். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசர், பாபிலோனிய அரசர், அவர் வம்சத்தில், அதாவது அவருடைய சக்சஸராய் வரக்கூடியவர்களில் அவ என்ன செய்தார்கள்னா, மூன்றாம் அதிகாரத்தை பாருங்க, ஒரு சிலையை உண்டு பண்ணுகிறார்கள். சிலையை உண்டு பண்ணுகிறார்கள். ஒன்றாம் வசனம், ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் ஆறு அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பொற்சிலை பண்ணிவித்து பாபிலோன் மாகாணத்திலிருந்து தூரா என்னும் சமவெளியில் நிறுத்தினான். எவ்வளோ பாருங்க ஹைட்டு, ஹைட்டு எவ்வளோங்க? அறுபது முழ உயரம். ஒரு முழம் என்பது ஒன்றரை அடி. இப்போ அறுபது முழம்னா எவ்வளோ? அறுபது தொண்ணூறு அடி ஹைட்டு. அப்புறம் ம் ஆறு மூணு ஒம்பது அடி, ஒம்பது அடி அகலம், தொண்ணூறு அடி. இப்போ இது எவ்வளோன்னா இருபது அடி. இந்த சீலிங் ஹைட் எவ்வளோ? இது ஒரு பத்தடி, அது ஒரு பத்தடி, இருபது அடி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே எழுபது அடி ஹைட் போனால் அவ்வளோ பெரிய சிலை. கற்பனை பண்ணி பாருங்க. ஆ ஆமாம், இது இது டபுள்னாக்கா நாற்பது தான் வரும், அதுக்கு மேலே பத்து அடி வரும். இது இருபது தானே. அப்புறம் நாற்பது, அறுபது, எண்பது, தொண்ணூறு. அப்போ அந்த டவர் நிற்கிது பார்த்தீங்களா? பிஎஸ்என்எல் டவர் நிற்குதே, அது வந்து நூற்றி இருபது அடின்னு நினைக்கிறேன். அதில் ஒரு முக்கால்வாசி உயரம். அவ்வளோ பெரிய சிலையை எப்படி செஞ்சு நிறுத்துனாங்கன்னே புரியல. இப்போ இந்த பாபிலோனிய அரசர் நெபுகாத்நேச்சார் நிறுத்திட்டு என்ன சொல்றாரு கவனிங்க. பின்பு ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் பொக்கிஷக்காரர்களையும் நீதி சாஸ்திரிகளையும் விசாரிப்புக்காரரையும் நாடுகளில் யுத்தியோஸ்தர்கள் யாவரையும் நெபுகாத்நேச்சார் ராஜா நிறுத்தின சிலையின் பிரதிஷ்டைக்கு வந்து சேரும்படி அழைத்து அனுப்பினான். கும்பாபிஷேகத்துக்கு வர சொல்ல, நம்ம பாஷையில் சொல்ல போனால் கும்பாபிஷேகத்துக்கு எல்லாம் வந்துருங்க.
என்ன நடக்க போகுது? கும்பாபிஷேகம். அப்பொழுது தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவர்களும் நியாயாதிபதிகளும் பொக்கிஷக்காரரும் நீதி சாஸ்திரிகளும் விசாரிப்புக்காரரும் நாடுகளுள்ள உத்தியோகஸ்தர்கள் யாவரும் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் நிறுத்தின சிலையை சிலையின் பிரதேசத்துக்கு வந்து சேர்ந்து நெபுகாத்நேச்சார் நிறுத்தின சிலைக்கு எதிராக நின்றார்கள். அப்போ சிலை நிறுத்தினா அதுக்கு முன்னாடி தான் நின்று கும்பிடுவாங்க இல்லையா? கட்டியக்காரன் உரத்த சத்தமாய் சகல ஜனங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரரும் ஆகிய உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது என்னவென்றால், தண்டோரா போடுவாங்கல்ல அதே மாதிரி, எக்காளம் நாகசுரம் கின்னரம் வீணை சுரமண்டலம் தம்புரு முதலான கீதவாத்தியங்கள் சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். அனௌன்ஸ்மெண்ட். எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றான். பயங்கரமான ஒரு விசுவாசத்துக்கு எதிரான ஒரு சோதனை. எப்பயுமே நாம் எதில் உறுதியாக நிற்கிறோமோ, வசனத்தில் உறுதியாக இருந்தால் அதுக்கு சோதனை வரும், விசுவாசத்தில் உறுதியாக இருந்தால் அதுக்கு சோதனை வரும், உபதேசத்தில் உறுதியாக இருந்தால் அதுக்கு சோதனை வரும், பரிசுத்தத்தில் உறுதியாக இருந்தால் அதுக்கு சோதனை வரும். ஏன்னா நம்முடைய கேரக்டரை டிஸார்டர் பண்ணுறதுக்கு தான் சோதனை. அப்போ அந்த சமயத்தில் நம்ம மன்னிப்பு கேட்டுக்கலாம்னு அந்த தவறில் விழுந்து மறுபடியும் எழுந்திருக்க கூடாது. அப்படின்னா கர்த்தர் நம்மளை நம்ப மாட்டார். நம்ம உறுதித்தன்மை படைத்தவர்களாக இருக்க வேண்டும். நம்ம எப்படி இருக்குன்னா, ஒரு கட்டடத்தில் ஒரு காங்கிரீட் பில்லர் நிறுத்திட்டா அதை நகர்த்தினா முழு கட்டடம் என்ன ஆயிடும்? அதை நகர்த்தினா முழு கட்டடம் விழுந்து போயிடும். அந்த மாதிரி நம்ம கற்று தேறின உபதேசங்களிலே, ஒழுக்கத்திலே, தேவனுடைய விசுவாசத்திலே விட்டு நகர்ந்தோம்னா முழு வாழ்க்கையும் சிதைந்து போயிடும். இப்போ இங்கே இருக்கிற ரவுண்டு பில்லர் ஒரு அடி தள்ளி வைக்கலான்னு நம்ம இடிச்சு தள்ளினா என்ன ஆகும்? முழு கட்டடமும் கொலாப்ஸ் ஆயிடும். அந்த வசனத்தின்படி உள்ளதான வாழ்க்கைக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் இந்த வசனத்தின்படி உள்ள வாழ்க்கையை தான் வாழ்வேன், இதை தவிர வெளியில வரமாட்டேன்ற உறுதிப்பாடு நமக்கு இருக்குதுன்னா நம்ம கேரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு அர்த்தம். இதுக்கு கீழே பாருங்க, பெரிய announcement. It is not a simple thing. இது சாதாரணமான விஷயம் இல்லை. உலக நாடுகள் அனைத்தும் அந்த கும்பாபிஷேகத்துக்கு வருகிறார்கள். அங்கு கட்டளை பிறப்பிக்கப்படும் பொழுது ஒருத்தர் கூட நிற்கக்கூடாது, யார் தலையும் தெரியக்கூடாது. அந்த தொண்ணூறு அடி சிலைக்கு முன்னாடி எல்லாருடைய தலையும் கீழே குனிய வேண்டும். அப்படி இருக்கிற சமயத்தில் பாருங்க, எல்லாரும் அதே போல பணிந்து கொண்டார்கள். அன் அச்சமயத்திலே கல்தேரியின் சிலர் ராஜாவின் சமூகத்தில் வந்து யூதர் பேரில் குற்றம் சாட்டி ராஜாவாகிய நெபுகாத்நேச்சாரை நோக்கி, ராஜாவே நீர் என்று வாழ்க, எக்காளம் நாகசுரம் கின்னர வீணை சுரமண்டலம் தம்புரு முதல சகலவித கீதவாக்கின் சத்தத்தை கேட்கிற எந்த மனுஷனும் தாழ விழுந்து பொற்சிலை பணிந்து கொள்ள வேண்டும் என்றும் என்றும் எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் எரிகிற அக்கினியின் நடுவிலே போடப்பட வேண்டும் என்றும் ராஜாவாகிய நீர் கட்டளையிட்டிருக்கிறீர். Law order, law and order.
கட்டளை, எவனா இது பண்ணலன்னா தூக்கி அக்கினி சூளையில போடு. கவனிங்க. ஐயா எத்தனை பவுன் வரைக்கும் பார்த்துருக்கீங்க? ஒரு கையில் ஒரு நகை பத்து பவுன் இருபது பவுன் அந்த மாதிரி நூறு பவுன் வரைக்கும் பார்த்துருப்பீங்களா? நூறு பவுன் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் போட்டிருக்கிறத பார்த்தாலும் சரி, கையில் எடுத்து பார்த்தா என்ன எவ்வளோ? அங்கே துபாயெல்லாம் நிறைய பார்க்கலாம். ஆ நீ எவ்வளோ பார்த்துருப்ப? நூறு பவுன் பார்த்துருப்பியா? ம் பத்து பவுன் தான் பார்த்துருப்பேன். தொண்ணூறு அடி தொண்ணூறு அடி சிலை, ஒம்பது அடி அகலம், தொண்ணூறு அடி உயர சிலை, தங்கத்தால் செஞ்சால் எத்தனை பவுன் வரும்? எத்தனை பவுன் வரும்? எத்தனை கிலோ வரும்? எத்தனை டன் வரும்? அப்போ அதில் எவ்வளோ பெருமை வரும் அந்த ராஜாவுக்கு. ஏய், எங்கள் நாட்டில் இருக்கிற மாதிரி சிலை உலகத்திலே கிடையாது. பொற்சிலைன்னா தங்க சிலை. அதை பார்த்தாலே பிரமிப்பாக இருக்கும். அப்படி சும்மா பல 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 பலன்னு இருக்கும். அந்த சிலையை வணங்காதவனை எங்கே கொண்டு போகணும்? நான் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு எடையெல்லாம் எவ்வளோ இருக்கணும் அதெல்லாம் சில ரிசர்ச்லாம் இருக்குது. அந்த பேப்பர்ஸ்லாம் படித்து உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு நாளைக்கு. இப்போ பாருங்க, இவங்க கல்தையர்ன்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கல்வியில் தேறினவர்கள், எழுத்துக்கெல்லாம் அவங்க தான் நிறைய யூஸ் பண்ணக்கூடியவங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்க போய் சொல்கிறாங்க, நீங்கள் நிறுத்தின சிலையை ஒரு மூணு பேர் வணங்கலை, மூணே பேர். அங்கே வந்து நூற்றி இருபத்தி ஏழு நாடு இருந்து வந்தவன்லாம் என்ன செஞ்சிட்டான்? வணங்கிட்டான். அத்தனை கூட்டத்துலேயும் மூணு பேர் வணங்கலைன்னு கண்டுபிடிச்சி போய் சொல்கிறான் பாருங்க. எதிரி எப்பயுமே நம்ம மேலே கண் வச்சுக்கிட்டே இருப்பான். எப்படா தேவனை விட்டு பிரிக்கிறதுக்கான சூழ்நிலையை கொண்டு வரலான்னு பார்ப்பான். அப்போதான் நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கணும். இப்போ எத்தனை பேர் வணங்கலை? ம் பதிமூணு பன்னிரெண்டு. பாபிலோன் மாகாணத்தில் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின காரியங்களை விசாரிக்கும்படி ஏற்படுத்தின பாபிலோன் ராஜ்யத்திற்கு செக்ரட்டரியேட், சீஃப் செக்ரட்டரிஸ் ஏற்படுத்தின சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ப என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகி உம்மை மதிக்கவில்லை. அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார்கள். மூணு பேர் இருக்கானுலே, உங்க செக்ரட்டரியேட்ல வேலை செய்யறாங்களே, நீங்க உங்களுக்கு அடுத்ததான் மூணு பேர் அவங்க தானே, அவங்க வணங்கலை. ஒரு குறைஞ்சது ஏன் நம்ம கணக்குக்கு ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கிற இடத்துல மூணு பேர் வணங்கலன்றதை கண்டுபிடிச்சிருக்கான்னா அவன் எங்க மட்டும்தான் வந்து நின்று இருப்பான். கண்டிப்பா இவனை வந்து உலகத்திலே யாரும் சொல்லாத அந்த கனவுக்கு கனவையும் சொல்லி அர்த்தத்தையும் சொல்லி ராஜா கிட்ட மூணு பேர் சீஃப் செக்ரட்டரியா மாறிட்டானு. என்னைக்கா இருந்தாலும் இவனுல கவுத்து ஆகணும். இவனை நமக்கு மேலே வந்துட்டானு, அகதியை பழைக்க வந்தோன்னு இப்போ நமக்கு மேலே போய் உட்காந்துட்டு இருக்கானு. இவனில் கவுத்தி ஆகணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தவனோ அந்த மூணு பேர் பக்கத்தில் நாலு பேர் வந்து நின்றுட்டு இருக்கானு. இவனை வணங்குறானோ பார்க்கலாம், வணங்கலையே பார்க்கலாம். இந்த காலத்தில் இருந்தால் செல்ஃபோனில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிருப்பான் ராஜாவுக்கு வாட்ஸ்அப்பில். கரெக்டாக போய் சொல்லிட்டான். இப்போ ராஜாவுக்கு என்னாச்சு? அப்பொழுது நெபுகாத்நேச்சார் உக்கிரகம் கோபம் கொண்டு சாத்ராக்கி மேஷாக் ஆபேத்நேகோ அழைக்கும் அழைத்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அவர்கள் அந்த புருஷ புருஷரை ராஜாவின் சமூகத்தில் கொண்டு வந்து விட்டபோது நெபுகாத்நேச்சார் அவர்களை நோக்கி, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை நீங்கள் என் தேவர்களுக்கு என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா? என் கடவுளை நீங்க வணங்காம இருந்தது உண்மையா? யார் கடவுள்? பாபிலோனிய அரசன் நெபுகாத்நேச்சார் நிறுத்தின அவருடைய கடவுளை நீங்க என்னுடைய கடவுளாகிய அதை நீங்கள் வணங்காமல் இருந்தது உண்மைதானா? இப்பொழுதும் சரி பரவாயில்ல, வணங்கலைன்னு சொல்லிட்டீங்க, அந்த எனக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு, நீங்கள் வணங்கலைன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துருச்சு, சரி பரவாயில்ல, இப்போ செகண்ட் சான்ஸ் உங்களுக்கு தரேன். எல்லாருமே விழுந்து வணங்கிட்டாங்க உங்கள் மூணு பேரை தவிர. இப்போ நான் இன்னொரு சாய்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. என்னன்னா, இப்பொழுது எக்காளம் நாகசுகரம் கின்னர வீணை சுரமண்டலம் தம்பூர் முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாய் இருந்தால் நல்லது நல்லது. பணிந்து கொள்ளாதிருந்தீர்களே ஆனால் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யாரு? பயங்கர மனச்சாலை. என் கடவுளை நீ வணங்குனா உன் கடவுள் உன்னை காப்பாத்தாது என் கையில இருந்து. இன்னைக்கு உலகம் தான் சொல்லும், உங்க சாமி காப்பாற்றுவாரா? ஜபத்துக்கு பதில் கொடுத்துருவாரா? கேட்டது கொடுத்துருவாரா? ஏன் சாமி நீ வணங்கலனா உன் சாமி என் கையிலேருந்து உன்னை விடுவிக்க முடியாது. எப்படி விடுவிக்க முடியும் அப்படின்னா இவன் என்ன நினைச்சிட்டான், தொண்ணூறு அடி உயரம் இருக்கிற சாமி தான் உலகத்துல பெரிய சாமி, இதுக்கு மேலே பெரிய சாமியே கிடையாது. இதை வணங்கலைன்னா நான் கொடுக்குற தண்டனையிலேருந்து எந்த சாமியும் யாரையும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற அவனுடைய மத நம்பிக்கை. இப்போ என்ன நடக்குது பாருங்க.
இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நெபுகாத்நேச்சாரே, ராஜாவை நோக்கி என்னன்னு சொல்றாங்க? எப்படி அட்ரஸ் பண்றாங்க? ராஜாவை நோக்கினா ராஜான்னு சொல்லல, அவங்க என்னன்னு சொல்றாங்க? நெபுகாத்நேச்சாரே பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. எவ்வளோ டேர்னஸ் இருக்கும் பாருங்க, எவ்வளோ மனசுல எவ்வளோ ஒரு துணிச்சல் பாருங்க. யாரு பேரை சொல்லி கூப்பிடுறான்? நெபுகாத்நேச்சாரே. போய் ஸ்டாலின் ஐயா போயிட்டு ஹலோ ஸ்டாலின் கூட முடியுமா? தளபதியே முதல்வரே அவரே இவரேன்னு புகழ்ந்து தான் பேச முடியும். இங்க பாருங்க, தானியேலு அவனுடைய கூட்டாளி என்ன செய்யறாங்க பாருங்க. நெபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நீ கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண எங்களுக்கு no need to answer your question, அவசியம் கிடையாது. அண்ணங்க சொல்றதுக்கு நீ யாரு? நீ கட்டளை போடலாம், நாங்கள் கீழ் பண்ண அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பதில் சொல்ல முடியுமா? ஏன் ஒரு லட்சம் பேர் உளறான், மூணு பேர் நிற்கிறான். அந்த மூணு பேர் மாதிரி நாம இருக்கிறோமா? நமக்கு வர்ற சோதனையில், நமக்கு வர்ற விசுவாச சோதனையில், உபதேச சோதனையில், பரிசுத்த சோதனையில் நிற்கிறோமா? மூணு பேர் நிற்கிறான். நான் பேரை சொல்லிக்க போறேன் நெபுகாத்நேச்சாரு. இது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அவசியமே கிடையாது. எப்படி இருக்கு காலை இந்த ஸ்டைல் எப்படி இருக்கு? இந்த அவங்களுடைய ஸ்டைல் எப்படி இருக்கு? செம. அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். இங்க பாரு, நான் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்ல, அவர் எரிகிற அக்கினியின் சூளைக்கும் ராஜாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அதுல எங்களுக்கு சந்தேகம் கிடையாது. அப்படியே விடுவியாம விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜா உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். நீ சட்டம் போட்டாலும் நாங்கள் கும்பிட மாட்டோம்னு உங்களுக்கு தெரியணும்பா. நீ நிறுத்தின கும்பிட்டுட்டோம் நீங்க எதிர்பார்க்கறது தப்பு. நாங்கள் தான் கும்பிட மாட்டோன்ற விஷயம் உங்களுக்கு தெரியணும்ல. நாட்டையே நாங்கள் ஆண்டுகிட்டு இருக்கிறோம் தெரியுமில்ல. அவங்க சொல்றாங்க, நாங்கள் மூணு பேர்லாம் நாடே ரன் ஆகாதையா, விடுவிப்பாரு, அதில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. அப்படியே விடுவிக்காட்டாலும் நாங்கள் அவர் கூட அங்கே போய் இருப்போம். இங்கே இருக்கிறத விட நாங்கள் அங்கே போய் இருக்கிறதா நல்லது. அது விசுவாசத்துக்காக நாங்கள் மறிச்சோம்னா எங்களுக்கு ம வரவேற்பும் மகிமையும் பெருசாக இருக்கும். அதனால் இந்த காரியத்தில் இதெல்லாம் கொஸ்டின், இந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்கக்கூடாதுப்பா. யார்கிட்ட சொல்கிறாரு? நெபுகாத்நேச்சாரு, இந்த கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது. நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும் போது எனக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு தைரியமும் வார்த்தை விசுவாசம் வருகிறதா? உலகம் ஓட்டுற போக்கில் போகிறோமா, இல்லை கர்த்தரை பிரியப்படுத்தி வாழ்கிறோமா என்பதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டும்.
அப்ப என்னாச்சு, இவன் போய் என் பேரை சொல்லி கூப்பிட்றான் பர்றா, சொல்லிட்டு நீ இந்த கொஷினை என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறான் பர்றா. இவன் என்னடா ஆளு, இந்த நாட்டுக்கே கிங்கு நான், இந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை இருக்கிற எல்லா நாட்டுக்கும் நான் தான் ஆளுகை பண்ணிட்டு இருக்கேன், என்கிட்ட இப்படி வர சொல்கிறான். பயங்கர கோபம். அவனுடைய கோபம் ஏழு மடங்கு ஏறிச்சு. அதே மாதிரி எரிகிற அக்கினி சூளை ஏழு மடங்கு ஏற்றிட்டான். கோபத்தினுடைய அளவுப்படி என்னது, சூளையினுடைய அக்கினி எழுப்பி போட்டுட்டான். இப்போ என்ன ஆகுதுன்னா, கடுங்கோமண்டு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் முகம் அவர்களுக்கு அவர்களுக்கு என்பவர்களுக்கு விரோதமாய் அவர் அவனுடைய முகம் வேறுபட்டது. சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் ஏழு மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்தான். கொண்டு போய் லாரி லாரியா கொண்டு போய் விறக கொட்டி நெருப்ப முழக்கமாக எரிக்கிறாங்க. எத்தனை மடங்கு? ஏழு மடங்கு. சூளையெல்லாம் நம்ம ஊரில் இருக்க ஒரு கிட்ட ஒரு ரெண்டு அடி மூணு அடி கிட்ட போனாலே அந்த நம்ம ட்ரெஸ்ஸில் அந்த வாசனை அடிக்கும், நெருப்பு வாசனை. நெருப்பு பட்டா ஃபஸ்ட்டு பொசுங்கிறது எது? முடி பொசுங்கிறது. ரெண்டாவது ட்ரெஸ்ஸு வேகும், மூணாவது சதை வேகும், நாலாவது உள்ளே இருக்கிற நரம்பு எலும்பு எல்லாம் வேகும். நெருப்பு கிட்ட எதையும் காப்பாற்ற முடியாது. முடியை போட்டு தண்ணியில் போட்டு வேவிங்க, ஒன்றுமே ஆகாது. ஆனால் முடியை நெருப்பில் போட்டால் பொசுங்கிடும். இப்போ என்ன எத்தனை மடங்கு ஏற்றிட்டாங்க? ஏழு மடங்கு. இவங்க எதாவது பயந்தாங்களா? இவங்க எதாவது பயந்தாங்களா? மூணு பேரும் ஒன்றுக்கும் பயக்கல. அப்பொழுது அவர்கள் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையிலே போடுவதற்கு அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்தின் பலசாலிகளாகிய புருஷருக்கு கட்டளையிட்டான். டேய், இராணுவத்தில் யார் ரொம்ப பலசாலி அவன் வந்து இந்த மூணு பேர்த்தையும் கட்டுங்கிறான். கையும் கட்டுங்க காலும் கட்டுங்க. அவனை ரொம்ப ஞா தந்திரமா ஞானமா தப்பிச்சிடக்கூடாது, ஆனால் எல்லாம் கட்டுங்கடான்ட்டார். கையும் காலையும் கட்டிட்டாங்க. கட்டி ஒவ்வொருத்தரையும் குறைஞ்சது ரெண்டு பேர் தூக்கணும். மூணு பேருக்கு எத்தனை பேர் வேணும்? ஆறு பேர் வேணும். இல்லை ஒவ்வொருத்தன் மூணு பேரை ஒருத்தன் தூக்குறானாக்கா எத்தனை பேர் வேணும்? ஒம்பது முழ அகலம், தொண்ணூறு அடி உயரம், ஒம்பது பேர் தூக்கிட்டு போகிறான்னு வைங்க. நம்ம சும்மா ஒரு கணக்கு விளங்குறதுக்காக. என்ன தூக்கிட்டு போகிறான்னா சும்மா இல்லைல்ல, வெயிட் இல்லை. அப்போ என்ன ஆகும்? தூக்கி கொண்டு போய் எங்கே போட சொல்கிறாரு? எங்கே போட சொல்கிறாரு? அக்கினி சூளையில. எப்படி போடுறாங்க பாருங்க. அப்பொழுது அவர்கள் தங்கள் சால்வைகளோடும், மேலே சால்வை போத்திருக்காங்க, நிசார்களோடும் அன்று வேறு பாகை தலைப்பாகை கட்டியிருக்கிறாங்க, மற்ற வஸ்திரங்களோடும். ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போனால், விசேஷத்துக்கு போனால் எப்படி ட்ரெஸ் இருக்குமோ அந்த மாதிரி நல்ல ட்ரெஸ், ராஜ உடை உடுத்தி இருக்கிறார்கள். அந்த ட்ரெஸ்ஸோடு கூட எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்பட்டார்கள். பாருங்க, மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து தூக்கி வீசுறாங்க.
நடுவில் போய் விழணும். ஓரத்தில் விழுந்தா ஏஞ்சி ஓடியான்ட்டானா பழச்சிக்குவான்ல. ஆனால் வெளியிலே வரக்கூடாது, நடுவில் தூக்கி வீசணும். இப்ப எத்தனை பேர் தூக்கி வீசினான்னு தெரியல. ஆச்சா, அக்கினி சூளையில் நடுவிலே போடப்பட்டார்கள். ராஜாவின் கட்டளை கடுமையாய் இருந்தபடினால் சூளை மிகவும் சூடாய் இரு இரு சூடாக்கப்பட்டபடியினாலும் அக்கினி ஜுவாலையானது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களின் தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது. கொண்டு போய் போட்டான் பாருங்க, எத்தனை பேர் போட்டானோ அத்தனை பேர் என்ன அவுட். அந்த அனல் அடித்து நுரையீரல் அடித்து நுரையீரல் வெந்து செத்து போயிட்டான், ஸ்பாட் அவுட். தூக்கி போட்டவன் அவுட். நடக்குது பாருங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று மனுஷ புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி நடுவிலே விழுந்தார்கள். அப்பொழுது ராஜாவாகிய நெபுகத்நேச்சர் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கியா, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாய் அக்கினியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதி, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றார். What is statement is it? மூணு பேரை போட்டோம்லடா, கட்டி போட்டோம்லடா, அவனை ரொம்ப பார்க்கல உலாவுற மாதிரி உலாவிட்டு இருக்கானோடா. மூணு பேரை போட்டப்ப நாலு பேர் உலா, நாலாவது ஆள் கடவுள் ரூபத்துல நடக்கிற மாதிரி இருக்குடா. அதிர்ச்சி அவனுக்கு. போட்டவன் செத்துட்டான், உள்ள இருக்கிறவன் ஜாலியா என்னது பிரீஸ் காற்றை வாங்கிட்டு அப்படியே ஜாலியா அப்படியே நான் பயப்படாதவன் எங்க போட்டாலும் சாக மாட்டான். பயப்படாதவன் சாக மாட்டான். பயந்தவன் ஒண்ணுமே இல்லாட்டாலும் செத்து போயிடுவான். மிரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய். ஏ ஏதோ கருப்பா வந்துச்சு, செத்து போயிடுவான். நடக்கிற விஷயத்தை பாருங்க. அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். இருபத்தி ஆறு. அப்பொழுது நெபுகத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசனாகிய சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அந்த சூளை பார்க்கறதுக்காக, இவனை துடி துடிச்சு சாகிறத பார்க்கறதுக்காக அந்த டவர் மேலே, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி சமயத்தில் டவர் கட்டி போலீஸ் நிற்கிறாங்களே, அது மாதிரி இந்த சூளையில் போய் விழுந்தா அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆகிறத பார்க்கறதுக்கு டவர் மேலே உட்காந்துக்கிட்டு பார்க்குறாரு நெபுகாத்நேச்சார். துடி துடிச்சு ஞா நான் சொன்னதை கேட்கல, எப்படி சாக போகிறான் பாரு அப்படின்ட்டு டவர் கட்டி பார்த்துட்டு இருக்கான்.
இவன் என்னடானா ஜாலியாக வாக்கிங் போயிட்டு இருக்கிறான். எதுக்குள்ள வாக்கிங் போயிட்டு இருக்கான்? குளிர்ந்த தென்றல் காற்றுல உலாவுற மாதிரி உலாவிட்டு இருக்கிறான். ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கிறான். பயப்படாதவனை நெருப்போ தண்ணியோ பேயோ பிசாசோ மந்திரமோ தொட்டு கூட பார்க்க முடியாது. அதனால தான் தேவன் பயப்படாதன்னு சொல்றார். இங்க கவனிங்க, அவங்க என்ன செஞ்சாங்க? இப்போ ராஜா வந்து என்ன செய்யறாரு? அந்த சூளையினுடைய என்ட்ரன்ஸ் போகிற வழியில நெருப்புக்கிட்ட போல அந்த என்ட்ரன்ஸ் ஒன்று ஏதோ அமைச்சிருப்பான போல அங்கே போய் நின்று சொல்றாரு, நீங்க மூணு பேரும் தேவனுடைய தாசர்களே, நீங்க வெளியே வாருங்கள். அப்பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவர்களும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்த அந்த புருஷருடைய சரீரங்கள் மேல் அக்கினி பலன் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களுக்கு வீசாமலும் இருக்கிறதை கண்டார்கள். ஷபலரா குரமா ஷிகபரா சியலரா. God is the God of protection. நம்முடைய தேவன் பாதுகாக்கும் தேவன். ஷபலரா கூரமா சியலரா. அவங்க தலை முடி கருகலைங்க, ட்ரெஸ்ஸில் நெருப்பு வாசனை அடிக்குது. போட்ட ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி ஒரு ஏசி ரூம்குள்ளேருந்து ஒரு இதெல்லாம் கல்யாணத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மாற்றிட்டு ஏசி ரூமில் உட்காந்துக்குவாங்க. அந்த எல்லாம் கலை கலையாமல் மேக்கப் கலையாமல் அதை மாதிரி வந்து நிற்கிறாங்க. வந்தவொடனே எல்லாம் வந்து செக் பண்ணுறான். எல்லா நாட்டு அதிகாரிகள்லாம் செக்கப் பண்ணுறான். எல்லாம் பார்க்குறான், மோந்து பார்க்குறான், வாசனை இல்லை, தலைமுடி அப்படியே இருக்குது. அப்படி தேவன் சாதாரணமானவர் அல்ல. அவருக்காக நின்றுட்டோன்னு வைங்க, எதை வேணா மாற்றுவார், எதை வேணா மாற்றுவார், எதை வேணா மாற்றுவார். நான் நிறைய பார்த்துருக்கேன். அவருக்காக ஸ்ட்ராங்காக நின்றுட்டோம்னு வைங்க, நமக்காக எதை வேணா மாற்றுவார். ஏன்னா அவர் சிருஷ்டி கர்த்தா. நெருப்பை படைச்சது அவர் தான். நெருப்புகிட்ட சொல்லியிருப்பார், டேய் நெருப்பு என்ன என்னங்க ஆண்டவரே பசங்களை தொட்டுறாத. சரிங்க ஆண்டவரே, தொட்டுச்சா? எவ்வளோ பெரிய தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு போய் முறுமுறுத்துக்கிட்டு ஆண்டவர்கிட்ட, நீ உண்மையாக ஆண்டவர் நேசிக்கிறது ஆண்டவர்கிட்ட சும்மா சும்மா சின்ன சின்ன விஷயம்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு பணம் வேணா ஒரு பத்து லட்சம் கேளுங்களேன். சரி, பத்து லட்சம் வேண்டாம்னா ஒரு கோடி கேளுங்களேன். ஹலோ, இல்லை இப்போ இப்போ பாரு, மஞ்சுக்கு சொல்கிறேன் நான். ஸ்டாலின்கிட்ட போயிட்டு ஐயா ஒரு நூறுரூவா கொடுங்க ஐயா கேட்டால் என்ன நினைப்பார்? நூறுரூவா கேட்டால் அவர் மதிப்பு குறைச்சி சொல்கிறோம், எடை போடுறோன்னு அர்த்தம்.
நூறுரூவா போய் அவர்கிட்ட கேட்கலாமா? ஐயா லோன் வேணும் ஐயா, ஒரு பத்து லட்சம். ஐயா ஒரு ஃபேக்ட்ரி ஆக்க போகிறோம், ஒரு ரெண்டு லட்சம் லோன் வேணும் ஐயா, சாங்ஷன் பண்ணி அப்படின்னா அவருடைய வேல்யூ நம்ம அறிஞ்சிருக்கோம்னு அர்த்தம். ஆண்டர்கிட்ட போய் ஒன்றரை ரூபா கொடுங்க, நூறுரூவா கொடுங்க, பத்து பைசா கொடுங்க, அஞ்சு பைசா, இப்படியெல்லாம் போய் இன்னும் அவரை கேவலப்படுத்துகிறோம் நம்ம. இவங்க எப்படி எப்படி நினைக்கிறாங்க ஆண்டவரை? நெருப்புக்குள்ளே போனாங்கன்னா நான் வேக மாட்டேன், நெருப்புல என்னுடைய இதை கூட என்ன செய்யாது. அதனால ஆண்டவர் சொல்ற, உங்கள் தலையில் உள்ள முடியெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு? நம்பர் போட்டப்பட்டிருக்கிறதான். Your hairs are numbered இங்கிலீஷில் இருக்குது. One two three four five six seven எயிட்னு அப்படி எத்தனை தௌசண்ட்க்கு போட்டிருக்காரா? அதில் ஒன்றுமே பிதாவின் சித்தம் தான் கீழே விழாது. அப்படின்னா நெருப்பில் போனாலும் ஆற்றுல போனாலும் எதில் போனாலும் போகாதுன்னு அர்த்தம். இப்படி இங்கே இருக்கிற சமயத்தில் பாருங்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் வருது பாருங்க. எல்லாம் செக் பண்ணுறாங்க, செக் பண்ணுறாங்க, செக் பண்ணுறாங்க, எல்லாரும் வந்தாங்க. அதிகாரிகள், பிரபுகள், விஓ, ஆர்ஐ, எம்எல்ஏ, எம்பி, தேசாதிபதி எல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. எடுத்து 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 மோந்து பார்க்குறானோ, வாசனையே இல்லை. என்ன நடந்தது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்பொழுது நெபுகாத்நேச்சார் வசனித்து பயங்கரமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார் பாருங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்தான் சொன்னிச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, நான் நிறுத்தின என்னுடைய தேவர்களையும் வணங்கல நான். இப்ப சொல்றாரு, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவியா சேவித்து பணியாமலும் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால், தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்த கோடு போடுங்க, அவர்கள் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துமா? ஓ ரபல ரப ஷகபர தியல ரபமா ஓ ரபல ரகரம ஷகபர சியல ரபமமா. உறுதியா நின்னு பாருங்க ஆண்டவருக்காக. பிடிவாதம் உங்களுடைய நலனுக்காக பிடிவாதமா இருக்காதீங்க, ஆண்டவருக்காக பிடிவாதம் நின்னு பாருங்க, ஆண்டவர் கிரியை செய்வார். கட அந்த வசனம், ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாய் தூஷண வார்த்தை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் உலகத்திலே கிடையாது. உன் தேவன் ரட்சகர், உன்னை ரட்சிப்பார், விடுவிப்பார், உன் விண்ணப்பத்துக்கு ஜெபத்துக்கு பதிலை கொடுப்பார், பதிலை கொடுப்பார், பதிலை கொடுப்பார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு பிதாவே, உமக்கென்று உறுதியாய் நிற்கக்கூடிய மனிதர்களை மனுஷிகளை எழுப்பும். பரிசுத்தத்திலே வைராக்கியமாக, உபதேசத்திலே வைராக்கியமாக, வசனத்திலே வைராக்கியமாக, நன்னெறிகளிலே வைராக்கியமாக வாழ வேண்டும், கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடைய மக்களை எழுப்பித்தார். இந்த வார்த்தை வசனிக்கப்படுகிற இடங்களை, இந்த சத்தம் போகிற இடங்களிலே ஒரு பெரிய வசனத்தின் மீது ஒரு வாஞ்சை வைராக்கியம் மக்களுக்கு உண்டாகும்படியா நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். இதை அப்படி செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்று மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.